மாப்பிள மாப்பிள கை இழுக்கு மாப்பிள.
ஒத்தா இதை கொண்டா மாப்பிள்ள. ஒத்தா வகுத்துல கொடுத்துட்டு இருக்கா அசாத்தா.
சரியான கண்டை ஸ்குவாட். என்ன ஸ்குவாட் இன்னைக்கு நம்ம ரெண்டு கண்டை மூணு கண்டை போட்டாச்சு. பெருசு பெருசா காட்டு மாப்பிள. மாப்பிள காட்டு. இல்லை மாப்பிள போடாக்குடா, என்னடா அது தேக்கு மாதிரி வருது மாப்பிள. செல்லப்பிள்ள செல்லக்குட்டி இருடா செல்லக்குட்டி, இப்ப வீடியோ எடுத்துக்கிறடா.
ஏங்க நீங்க விட்டு வாங்க இழுப்பீங்க, நாங்களும் இழுப்போங்க.
நம்மளை காட்டில பெருசாக செஞ்சுட்டாங்க. எல்லாம் ஒரே சைஸ் ஆகி போச்சு. ஒன்றுக்குள்ள ஒன்று பங்காளி அங்காளி பங்காளி ஆகிட்டு ஆகி போட்டாங்களே. இல்லை மாப்பிள, இல்லை மாப்பிள, விடு விடு விடு, துணி விடு மாப்பிள. என் தங்க பிள்ளை இழுத்துட்டாங்க, மாப்பிள்ளை இழுத்துட்டா டவுலு.
ஏங்க
ரெண்டு பேரும் சரியான கட்டுங்க. யார் ஸ்குவாடு
அனத்த பையடியா கூசா பைய. சரி
மாப்பிள? புழு புழு ஆ இழுத்து, நீ இழுத்துட்டு கூட மாத்து. இல்லடா பெருசு உங்களுக்கு போடுறோம் மாப்பிள்ளை.
ஒத்தா இட்டா அனோண்டாடா
விட்றா விட்றா நாய்.
அனகொண்டா
அவ்வளோ பக்கத்தில் காட்டுவா மீனை.
இரியா காலை அனகொண்டா காலை எவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணியிருக்கேன். சூப்பர் தீங்கிறமையா சூப்பரியா சொல்லிட்டேன் மாப்பிள்ள.
அவ்வளோ பிடிச்சிடும், அவ்வளோ பிடிச்சிடும் பிடிச்சிடும், அவ்வளோ பிடிச்சிடும்.
நல்ல மீன் மாப்பிள்ள. ரெண்டு முள்ளு முழுங்கிட்டா.
சரியான மீன் ஏர் ஸ்குவாடு நம்ம தூண்டில. ஏர் ஸ்குவாட் இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா தூண்டி போட போயிட்டு இருக்கோம் தொண்டிக்கு. நம்ம வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப லேட்டாக வந்திருக்கோம். மணி எத்தனை பார்த்தீங்கன்னா மணி ரெண்டு மணி ஆகுது. மத்தியானம் ரெண்டு மணி. இன்னைக்கு எப்பயுமே காலையில் நாலு மணிக்கெலாம் கிளம்பி வந்துடுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நானும் மாப்பிள்ளையும் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஹெல்மெட்லாம் போட்டு சேஃப்டி வந்துருக்கோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் எடுத்துருக்கோம். நல்லா காற்று வேறு அடிக்குது ஏர் ஸ்குவாட். இப்போ தான் போயிட்டு இருக்கோம். பேக் கேமராவில் பாருங்க, இப்போ தான் பாலத்தில் என்ட்ரன்ஸ் ஆகிறோம். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கம்மாய்க்கே வந்துட்டாங்க. நானும் நம்ம செல்லக்குட்டி பெங்களூர் மாப்பிள்ளை வந்திருக்காப்புல, ரிட்டன் கம்பேக் கொடுத்துருக்காப்புல. ஏன்னா வாட்டர் ரொம்ப தண்ணி வந்துருச்சுங்க. இந்த இடத்த பாருங்க, டைட்டானிக் போஸில் வேறு நிற்கிறாரு.
மாப்பிள்ள இது என்ன
ஒரு வழியாக கம்மாய்க்கு வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா காற்று சரியான காற்று, முடியெல்லாம் கலைஞ்சு போயிருக்கு. அனல் பறக்க வண்டியில் வந்து ரெண்டு மணி கிளம்பி கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி ரெண்டே கால் ஆச்சுங்க. சாரிங்க, பன்னெண்டரை கிளம்புனா ரெண்டே கால் ஆச்சு மணி. சரி தூண்டி ரெடி பண்ணிட்டு விளாக் கண்டுமா ரெண்டு தூண்டி இருக்குது, போடுவோம் வாங்க. இன்னைக்கு ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா தூண்டி ரெடி பண்ணியாச்சு. மாப்பிள்ளை உட்காந்துட்டாரு, புழு தோண்ட போகிறாரு. புழு தோண்டலை, புழு பறக்க போகிறாரு. நம்ம பார்த்தீங்கன்னா போன வாரம் வரும்போது புழு பறக்க தோண்டி வச்சுருந்தோம்.
பரவாயில்லையா மாப்பிள்ள?
அப்படியே அந்த புழுவை ஒரு குடத்துக்குள்ள பழைய குடத்துக்குள்ள போட்டு மண்ணை போட்டு அதனால் இன்றைக்கி வந்து பிரயோஜனமாகுது புழு. வெயில் வேறு உச்சி வெயில் வந்துருச்சா சுள்ளுன்னு போடுதேன் மாப்பிள்ளை.
ஆஹா அப்படியே வெயில் அடிச்சு
வெயில்
மாப்பிள்ள. ஒரு துண்டில புத்தர் மாப்பிள்ள ரீல்.
செவியை கலக்கிட்டு சிலேப்பியும் அவனை பிடிப்பான். ரீல்லாம் காலில் வந்திருந்தா ரீல் போடலாம் மாப்பிள்ள.
ஆண்டா
ஆமாம், இங்கிட்டு இங்கிட்டு போடுவோம், இங்கிட்டு இங்கிட்டு இந்த அந்த பக்கம். ஓகே ஸ்குவாட் தூண்டியை போட்டு வச்சாச்சு. நிலவரம் கலவரமாக நிலவரமான்னு பார்ப்போம் கொஞ்சம் நேரம்.
அவ்வளோ உள்ள வச்சுடா. ஏர் ஸ்குவாட் தான் ஃபஸ்ட்டு மீனுங்க இன்னைக்கு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சு. ஒரு மணி நேரம் கழிச்சு முதல் கண்டை சின்ன சிலேபி. சின்ன சிலேபியாக இருந்தால் பெரிய சிலேபியாக இருந்தா
ஆடா அந்த மீன் எடுத்து பையில அந்த குட்டி அந்த சாயங்காலம் நல்லா கிடைக்குமா?
இன்ட்ரெஸ்ட் தெரியணும்ல. நல்லா போடுவோம்ல. டபுள் தான் மாப்பிள,
என்ன சொல்றீங்க?
டபுள் தான். டேக் ஆஃப் தயாராகிட்டாங்க. போகிறா போகிறா போகிறோம். சொன்ன டபுள்னு
கரும்பு
மயில் கத்துனால கடிக்குதா?
மயிலு மயிலுடா.
நான் சொல்லல டபுள் சிலேபின்னு. பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்க, மழை சரியான மழை இறங்கியிருக்கு. நிலவரம் கலவரமாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆளி என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. வெயில் அடிக்குது, மழை வேற. இங்கே பாருங்க சரியான மழை அந்த பக்கம். அந்த பாருங்க மேலே மேகத்தில் அப்படியே ஒரு இதாக இறங்குது. கடல் பக்கம் அந்த பக்கம். இங்கேருந்து கடல் ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் இருக்கும். தூண்டியும் இறக்கி வச்சாச்சு. மாப்பிள்ளை இருந்தாலும் அங்கேயே போய் நிற்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட. இதுவரை மீன் இழுத்ததுலேயே ரெண்டே ரெண்டு பெரிய மீன் தான் இழுத்துருக்கான். காத்திருப்போம். மணி பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு மணிலேருந்து கடிக்க ஆரம்பிச்சிரு கண்டிப்பாக. நம்ம எப்படியா ட்ரை பண்ணுவோம். பேக் கேமராவில் பாருங்கள் அப்படியே எப்படி இருக்குன்னு. நல்லா பார்த்தீங்கன்னா இங் இங்கேருந்து மழை ஸ்டார்ட் ஆகி அப்படியே இப்படியே வருதுங்க மழை. நமக்கு நேரம் வந்துச்சுன்னா நம்ம ஃபோனெல்லாம் எப்படி சேவ் பண்ணுறோம்னு தெரியல. சரி ஓகே, ஏர் ஸ்குவாட் முடிஞ்ச அளவு நம்ம வீடியோ எடுப்போம் வாங்க. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ள இறங்கி அந்த பக்கம் போக போகிறாங்க. மாப்பிள்ளை அங்கே கடிக்குது. புழுவெல்லாம் எடுத்துக்கிட்டு பைய எடுத்துக்கிட்டு அங்கே போவோம். வாங்க போவோம்.
மிதப்ப காண போக.
ஓகே
சூப்பரியா கொண்டா
பெருசு. ரொம்ப நேரம் கழிச்சு வெறியாகி நம்ம மீன் எடுத்துருக்கோம் பாருங்க.
கையுண்டா ஏங்க
வாங்க, இந்த மாதிரி கடிச்சா போதுங்க, அவ்வளோ திருப்தி ஆயிருங்க. பேசுற அப்படியே ரோட்ல கண்டி
கேட்டாலும் சரி அடிக்கிறதா சரி பொறுக்கிங்களா
என்னடா மெதப்பே காண் நீ பாக்குற பத்தியா, வேற வழியே இல்லை.
அடுக்கு அவனை வீடியோ அவ்வளோதான். ஏய் உண்டா வேற லெவலியா
யாருக்கு இவங்கெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கிட்டு போடுவாப்ல.
இருமா. அப்ப நீனாச்சும் போடியா தரித்திர வீடையா
நான் வீடியோ எடுக்க வேணாமாடா, நீ உன் ராசிக்கு மீன் கடிக்கிண்டி. நான் தான் இது. சரி யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா தூண்டியை போட்டாச்சு. மழையை பூரா இறங்கிருச்சு. வேற பக்கம் வந்துட்டோம். நமக்கு எதுக்காப்புல அங்கிட்டு போயிட்டு இருக்கு. நம்ம நேரம் நல்ல நேரமா மழை பூரா அங்கிட்டு போயிட்டு மின்னல் மட்டும் விட்டுது. அலையாம மாப்பிள்ளை வெட்டும்னு நினைக்கிறேன். யார் ஸ்குவாட் நம்ம தூண்டியும் கிடைக்குது. இதே ஒரு மீன் இழுக்க மாட்டேங்குது யார் ஸ்குவாட்.
மாப்பிள்ளைக்கு யோகம் அடிக்கும்.
இன்னும் மணி அஞ்சு அஞ்சு மணி ஆகலாம் மாப்பிள.
மாப்பிள்ள போடு மாப்பிள்ள போடு மாப்பிள்ள. மக்களே ஒன்லி வாய முடியல, என் மாப்பிள்ளை இழுத்துட்டாங்க மீன். பெங்களூர் கை ரொம்ப நாள் கழிச்சு இப்போது கருமாடா. டேய் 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 நல்லா எடுத்து டக்குன்னு எடுத்துட்டு மாப்பிள்ள. புழு இருக்குல்ல, புழு அந்த புழு சரி விடு மாப்பிள்ள.
மலையில இழுத்ததா என்ன என்ன
மீன் தான் மாப்பிள்ள. அந்த மேலே வருது மாப்பிள்ள. அந்த புழு இன்னொரு புழு சரி விடு. டேய் உள்ள வச்சிடும். ஏய் இல்லை மாப்பிள்ள, இல்லை மாப்பிள்ள, விடு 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 துணி விடு மாப்பிள்ள. என் தங்க பிள்ளை இழுத்துட்டாங்க. மாப்பிள்ளை இழுத்துட்டா டவுளு.
ஏங்க
ரெண்டுமே சரியான கட்டுங்க.
அனத்த
யாருக்கோடு
பையடியா கூசா பைய. சரி
இல்லை பிள்ளை இழுத்துட்டியா இல்லைக்கு வீடு
இதே லாவல கொடுத்துட்டேன் மாப்பிள.
பிடிச்சிக்க மாப்பிள்ள.
விடு மாப்பிள.
கடலூரும் சத்தம் கேட்டு அக்காளி ஓலி டவுளுங்க, சரியான டவுளு. இழுத்தது இழுத்தது சரியான கடுவா போடு. கடுவா மீச கருவா என்ன சைடில் போட்டுருந்துருக்கு.
இல்ல இல்ல வாயில பிச்சுட்டு வந்துருச்சு.
Oh my god, doctor doctor Strange. ஏ வெளியே விழுந்துடா தெரிக்கிறேன்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் விட மாட்டான்.
அடுத்த கண்டையும் வலுவான கண்டதே இருக்கு. அது அந்த பெரிய கண்டையோட பார்த்து பார்க்கவும் சின்னதாக தெரியுது. ஆனால் இதுவும் முரட்டு கண்டதே, கையை கலக்கண்டதே. அவ்வளோ மூணு கண்டையும் சரி விடும் மாப்பிள்ள டக்குன்னு.
சரி பண்ணிட்டே தூக்கி எறி எங்கிட்டு
மாப்பிள்ள நம்மோட்டு கடிக்குது மாப்பிள்ள. இங்கே
இழுக்குது மாப்பிள. எரியா நல்லா திமிங்கலமியா. ஆ ஓத்தா வெள்ள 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 ஜிலேபி மாப்பிள.
நம்ம தோண்டி ஏர் ஸ்குவாட் புழு மட்டும் பார்த்தோம் மாப்பிள்ள. அவ்வளோ அவ்வளோ விட்டு உள்ள போகுது மாப்பிள்ள. புழு மட்டும் சரி பண்ணும் மாப்பிள்ள.
என்ன இந்த இந்த கூசா சரியில்லை மாப்பிள. இப்படி வைக்கக்கூடாது மாப்பிள. இங்கிட்டு ஆ அது பின்னணும் மாப்பிள.
நான் கயிறு பெருசாக இருக்கு எடுத்துருந்தேன், அதே இருந்திருக்கும்.
நான் ரவுண்டரில் ஓட்ட வச்சிருக்கேன் அந்த மாதிரி பண்ணணும். இது இங்கிட்டு இங்கிட்டு இது ஓடி போயிரும் மாப்பிள.
சரி அவுத்துட்டு ஒரு நாள் துண்டிடும்.
இப்படி வச்சோம்னா டக்குன்னு சுருக்கு மாதிரி தான் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு.
போதும் போதும் மாப்பிள்ள, ரொம்ப ஏற்றுது அப்படி தான் இருந்துச்சு அவ்வளோ.
குண்டு தான் அணி குண்டு.
விடு யாருக்கு இங்கே போட்டு வச்சுருவோம் தோண்டியை. நம்ம தோண்டி
சூப்பரியா எங்க
சாப்பிடுங்க. கேமராமேன் ஆக்ஸா நம்ம போட்ட போட பாருங்க. ஏற்கோர் மாப்பிள்ள போ டேய் போதுற போதுற.
இழுத்து என் துண்டு இழுத்து
கேமரா ஆக்சன்.
கரும
கேமராமேனே மீன் இழுக்க விட்டாயே யார் கடைசியில் நம்மளே இழுக்க விட்டாயிலே.
வேற வழி இல்லைங்க. இன்னைக்கு நம்ம அப்படி சூழ்நிலை ஆயிடுச்சு.
மாப்பிள்ள புழு புழு ஆ இழுத்து நீ இழுத்துட்டு கூட மாற்று. இல்லடா பெருசு ஓ அழகா போடுறான் மாப்பிளாய்.
அனௌண்டாடா அனௌண்டா
விட்றா விட்றா நாய். அப்புறம் பக்கத்தில் காட்டுவோம் மீனை.
இரியா காலை அனௌண்டா கார் எவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணியிருக்கேன்.
பார்த்தீங்கன்னா மீனை பாருங்க எவ்வளோ பெருசுன்னு, பெரிய மீனுங்க. வீடியோவில் பார்க்க சின்னதாக தெரியும். மாப்பிள்ள வீடியோ ஃபோட்டோ அப்படியே அப்படியே தக்க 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 தக்கன்னு ஒரு ஃபோட்டோ தக்க தக்கன்னு விட்டுட்டானே அவன்.
ஆ ஓகே ஹலோ காது தட்டணும்னா
புதுசாக எங்கிட்ட வச்சு போடுவான் மாப்பிள்ள.
வாய் அந்த நம்ம பிடிச்சிருக்கு.
சரி நல்லா பிடிச்சிடல.
மீன் பிடிச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி போடலாம் அவசரத்தை
சரி மாப்பிள்ள அடுத்து மாற்றிடுவோம்.
அவசரத்தை சுத்தப்படாது. இந்த மீன் இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் அவசரத்தை சுத்தே படாது.
எப்பயுமே உழைப்பை போடணும். ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தோம்னா என்ன மாப்பிள்ள முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். மாப்பிள்ள அமௌண்ட்டு புழு மாற்றி போடுவோம் மாப்பிள்ள.
இரியா ஃபஸ்ட்டு சட்டி நிற்கிறேன்.
மாப்பிள்ள சரியான போடு புழு, நல்ல புழுவாக போடுவோம் மாப்பிள்ள. அரிக்குது வேறு அன்னைக்கு.
என்னையா சொல்ற?
இந்தா மாப்பிள்ள
திமிங்கலம்
புழு இல்லை. இந்த
கொண்டா புழு
இந்தா மாப்பிள்ள கடிக்கணும் மாப்பிள்ள, கடிக்கணும் மாப்பிள்ள, கடிக்கணும் கடிக்கணும் கடிக்கணும். டேய் போச்சு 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 போச்சு. இரு இரு விடு விடு விடு. அந்த டைமிங் மிஸ் ஆகி போச்சு. ஆ விடு மாப்பிள்ள, இழுத்துட்டே போதும் மாப்பிள்ள.
தட்டவா?
ஆ தள்ளு மாப்பிள்ள, இழு மாப்பிள்ள. கிழங்குங்க, கிழங்கு மாதிரி கடிக்குதுங்க கண்டை.
ஆ
மாட்டை பத்துறாங்க மாட்டை பத்துறாங்க.
தட்டுறாங்க.
போன பூரா தண்ணி ஆகி போச்சுடா கேமராவில் தண்ணி வந்து. இரா மாப்பிள்ள மாப்பிள்ள இங்கிட்டு வச்சு போடுவோம் மாப்பிள்ள பையன்.
ஏய் இதை வர ஏரியா பிடிச்சிக்கிறேன் மாப்பிள்ள.
இங்கிட்டு இங்கே ஃபுல்லாகவே இங்கிட்டு திருப்பிடுவோம் மாப்பிள்ள. கோவிந்தா கோவிந்தா இங்கே இருக்க, இங்கே கடிக்குது கோவிந்தா.
இருக்கட்டு மாப்பிள்ள, ஒரு புள்ள போடுவாப்புல. இதுல என்ன மாப்பிள்ள இருக்கு?
ஓடா லூஸ் போல நல்லா கடிச்சிருக்கோம்.
இல்லை இல்லை அது இப்போ என்ன பல நாள் ஆச்சு மாப்பிள்ள. இப்போ நம்ம மட்டும் இல்லை மாப்பிள்ள, அந்த தூண்டிய பூமி இங்கே போட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. தம்பிங்க அவங்க உயிர்
ஒரு முள்ளு அந்த வச்சு ஸ்கார்
போச்சா.
ஒரு டபுள் முள்ளு தான் மாப்பிள்ள.
நான் அதை தூண்டியே நான் புதுசாக கட்டலாம்னு வீட்டிலே இருந்தேன். சரி அவன்
அடை விட்டுருச்சு மாப்பிள்ள. அடிக்காம விட்டேன் மாப்பிள்ள.
நல்ல அழுகு விட்டுருக்காங்க மாப்பிள்ள. இங்கே வந்தால் புழு பக்கத்துக்கு தூங்கி அடிக்கிட்டு மாப்பிள்ளை.
இல்லை மாப்பிள்ள அடிக்காம விட்டேன் மாப்பிள்ள. பட்டுன்னு அடிச்சிருக்கணும் மாப்பிள்ள. இரு மாப்பிள்ள இரு மாப்பிள்ள இரு இரு மாப்பிள்ள வேணாம் மாப்பிள்ள, பொறுமையா இரு மாப்பிள்ள. ஏய் இழு மாப்பிள்ள இழு மாப்பிள்ள. படாக் படாக் தேக்கு படாக்கா என்ன அப்படி கத்தாத மாப்பிள்ள. நம்மளை படாக்கா படமாக்கி விடுவாங்க.
சார் அநியாயமா ராசியான முள்ளு அது வேற. முள்ளு கிடச்சா எனக்கு போதும். அப்படிங்கிட்டு போயிடுச்சு அந்த மீன் சார். அது இதுதான் வந்துருச்சு மாப்பிள்ள. இரி இரி வந்துருச்சு.
அந்த முடிச்சு வந்துருச்சுன்னா டபுளாக வந்திருக்கும். இல்லை மாப்பிள்ள இல்லை மாப்பிள்ள.
ஆ மாடு படி மாடு.
பற்று கப்புன்னு இருக்க மாட்டா அந்த விராமீன்.
அப்போதான் எப்படி கடிச்சதே?
அந்த விராமீனாத்தான் இருப்பான். எப்படி அந்த விராமீனை
ஏய் மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ள? ம் அவனுக்கு அடியே தனி அடிங்க மாப்பிள்ளை, அடிக்கு தனி காசு,
களி சொல்லட்டுறான் அப்படி உள்ளே போ.
தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு மாப்பிள்ளை அடிக்கு. அதுக்கு கல்லை கலைக்கிறது கலைக்காது எல்லாம் பண்ணி அதை அடிச்சு விட்ருக்கா. பக்கத்தை துணி வரவங்க போடவே மாட்டாங்க. வீட்டுக்கு போயிடாங்க கிளம்பி ஆறரை கிளம்பிடுவோமா? இருட்டு ஆனே கிளம்பிடுவோமா? என்ன மாப்பிள்ள? ஆளை ஆழத்தை கம்மி மாப்பிள்ள.
அணுண்டு துண்டி அணுண்டு இந்தா அணுண்டு லூஸ் ஆயிட்டா, அதனால
ம் இப்போ விடு. ஓகே ஏர் ஸ்கூல் நம்ம இழுக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. புழு மாட்டுறது, புழு மீனை கழட்டுறது எல்லாமே மாப்பிள்ளையோட வேலை.
அடிச்சுட்டா
மாப்பிள்ளை இழு மாப்பிள்ளை இழு மாப்பிள்ளை மாப்பிள்ளை தூண்டி பழைய வழி இருக்கும். கிழங்கு மாட்டி வருதுடா.
உக்கால் இழுக்கிறான் மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ளை இந்த கிழங்கு எவ்வளோ கிலோ?
என்னுடைய கிழங்குதே என்ன பண்றது?
எவ்வளோ கிழங்கு? எவ்வளோ கிலோ?
கிழங்கு நூறுரூவாதே.
மாப்பிள்ளை வந்தாலே கிழங்கு கிழங்கா கிடைக்குது. என்ன இல்லை மாப்பிள்ளை ராசிக்காரன் ஆகிட்டான ஒரு வேலை. பெங்களூர்லேருந்து மண்டை ஜண்டா போட்டு வருவான் போல.
இந்த புதுசால நினச்சி ரொம்ப மனசங்கட்டமா இருக்கு.
மாப்பிள்ளை புழு இருக்குது, புழு இருக்குது, மூணு மூணு. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா சரியான கிளைமேட்டாக இருக்குது. ரொம்ப இருட்டாக கிடக்குது. மணி அஞ்சரை ஆக போகுது, அஞ்சு இருபத்தஞ்சு தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பழக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிருக்கான் மாப்பிள்ளை. அந்த கூசா காட்டு மாப்பிள்ளை.
கடிக்கிறான்ல.
ஏ கடிக்கிறாளா? களி கூசா காட்டுன்னு சொன்னோடனே கடிக்கிறாளா?
ம்
போடு மாப்பிள்ளை. மாப்பிள்ளை அடியில் மீனே ஏர்லேயே சுற்று ஆவி மேலே போயிடும் போல. அந்த மாதிரி அடிச்சுக்கிறீங்க. ஏன்டா அது
ஏர்ல செத்துறணும். ஐயோ
இங்கிட்ட எடுத்து போடு மாப்பிள்ளை. கூசா காட்டு மாப்பிள்ளை.
எரியா மாப்பிள்ள.
கூசால
ம்
போடு. இந்த மாதிரி போட்டோன்னு எடுத்துருப்போம்.
போட்டேன்னு அவ்வளோயா
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம தூண்டியை போட்டு வச்சாச்சு. புது புழு மாட்டிருக்கோம். போட்டோன்னே டபுக்கு நம்மளை எடுத்துகிட்டு போக போகுது. என்ன இழுக்கல, இழுத்துருச்சு.
கடிச்சிட்டா ஆட்டிட்டா.
புது புழு போட்டாலே நுங்க பறிச்சு போடுவோம் நம்ம. புழு தோன்றதுக்கு படாத பாடு அங்கிட்ட இங்கிட்டும் அலைஞ்சிருந்து புழு தோன்றான்.
சூப்பர் தீங்கயா சூப்பரியா.
அவ்வளோ பிடிச்சிரும், அவ்வளோ பிடிச்சிரும், பிடிச்சிரும், அவ்வளோ பிடிச்சி.
சொல்லிட்டேன் மாப்பிள்ள. நல்ல மீன் மாப்பிள்ள. சும்மா ரெண்டு முள்ளு முழுங்கிட்டா அவன்.
சரியான மீன் யார் ஸ்குவாடு நம்ம தூண்டியில்.
முள்ளே முழுங்கிட்டான் மாப்பிள்ள. அது போட்ட புழுக்கு அதுக்கு நல்ல மீன். முள்ளு முள்ளு முள்ளு
அக்காலியே யதார்த்தமாக மாப்பிள்ளை இழுத்தேன். யாருக்கு நம்மளும் ஒரு பெரிய கண்டையை போட்டாச்சு.
கையில
காட்டு அவங்களுக்கு பக்கத்தில் சைஸு சரியான சைஸுங்க கண்டை. வீடியோவில் பார்க்க சின்னதாக இருக்கேன்.
இப்போ இதுவே எனக்கு பிரச்சனையாக இருக்கும்.
முள்ளு இப்போ என்ன
ஒழிச்சு முள்ளு வகையில் வகுத்துக்குள்ளே போயிட்டா.
இப்போ டாக்டர் என்ன இப்போ டாக்டர் பண்ணுவோம்? சரி சீஃப் டாக்டர்கிட்ட கேட்பான். என்ன டாக்டர் பண்ணுவோம்? உள்ளே வச்சு
டாக்டர் உள்ள வச்சு அவளை பண்ண பிளானா சைஸ்
செதில் கிழிக்க போறீங்களா?
இல்லை இல்லை எதுக்கு கிழிக்கிற?
ம் அங்கே செதில் பிடிச்சிருவீங்க. டேய் ரெண்டு முள்ளடா.
சிங்கிள் முள்ளு நல்லா ஏறிடுச்சு மாப்பிள்ள உள்ள.
ஏறுங்க ஸ்கோர் வாய்க்குள்ள உள்ளே நல்லா உங்களுக்கு இல்லை மாப்பிள்ள. அப்படியே வச்சு முள்ள வேறு வழியே இல்லை. அதுவும் அந்த முள்ள மாப்பிள்ள அது சாலியாத்தி
ஐய முள்ளு வந்து கிடையாது.
இதுக்கு ஒரு இது வச்சுருக்காங்க மாப்பிள்ள.
அந்த முள் கழட்டுறதுக்கு
ம் ஒக்கால அது வாங்கணும் மாப்பிள்ள மை.
வாங்குவோம் வாங்குவோம் அடுத்த வருஷம். இந்த வருஷத்தில் ஒரு முள் அது முள்ளு கட்டுறது வாங்குறோம். அது கரையில் என்ன மாப்பிள்ள கழட்ட முடியும்? நம்ம நம்மளாம் பிச்சுட்டேன்,
சரி வேறு வழி இல்லாமல் பாரு ஸ்குவாடு.
கொன்னுட்டேன், சேப்பியே பிடிச்சிட்டேன்.
ஓத்தா என்ன அது
எங்கடா முள்ளு மூடு தூரத்தில் இருக்கடா?
உள்ள ஆயிடுச்சு மாப்பிள்ளைங்கிறனா இல்லையாண்ணா?
ஃபேமிலியோட மோசமாக வந்துட்டு இருக்கும் போல.
அவதி இழுத்து அவக்கு தூண்டி இல்லையா?
எப்படி விட்டுருவா
விட்டு விட்டு செத்துட்ட மீன்
மீன்? ஆனால் போயிடும் அது எப்படி பார்த்தாலும்.
காலி கொடை குண்டிலாம் வந்துட்டா வெளியில்.
அப்படி உள் உள்ளே இருக்க மீன்லாம் பதற போது உன் கல் இப்படி கொடூரமாக கழட்டுறாங்க. இந்த ஈய முள் இதுக்கு தான் மாப்பிள்ள போடக்கூடாது.
ஏ இல்லையா மாப்பிள்ள இன்னும் கலட்டல.
இந்த இங்கே இங்கே இதில் மாட்ட தெரிஞ்சா மாப்பிள்ள, இதில் மாட்ட தெரிஞ்சா தான் கழட்டினேன்.
இன்னும் என்ன எப்படியா?
Air squad doctor chief doctor இன்னும் பண்ணிட்டு இருக்காரு. டக்குன்னு கழட்டுறா பெரிய மீனாக. இப்போ தான் ஒரு மீன் எடுத்தா அதுக்குள்ளே ஜண்டா போட்டாங்க நம்மளுக்கு.
அதனால தான் அந்த அந்த தகுத கொண்டு அடி வலிய வலியில மீட்டா தொண்டை முடியல திருக்கல மாப்பிள்ள.
ஆ முள் த அடிச்சனால. ஆனால் உசுர் இருக்கும், அரை உசுர் இருக்கும்டா.
செத்துரு அவள் ஃபீல்ட் ஆயிடுவா. உசுர் இருக்கும். ஆனால் வீடு வண்டி கரைச்சிருவா.
செத்துருச்சுடா.
அப்புறம் என்ன வேணா சொல்ற?
உள்ளுக்குள்ளெல்லாம் வரக்கூடாது மாப்பிள்ள, இதில் வந்து இறங்கிதே வரணும். இதே நமக்கு சேஃபு. பக்கம் வண்டி அங்கே நிப்பிட்டு அங்கேயே நடந்து வரணும். ஏய் இல்லை மாப்பிள்ள, ஏய் போடாக்குடா, என்னடா அது தேக்கு மாதிரி வருது மாப்பிள்ள. செல்லப்பிள்ள செல்லக்குட்டி இருடா, செல்லக்குட்டி இப்போ வீடியோ எடுத்துக்கிறடா.
ஏங்க நீங்க விட்டு வாங்க இழுப்பீங்க, நாங்களும் இழுப்போங்க.
நம்மளை காட்டில பெருசாக செஞ்சுட்டாங்க. எல்லாம் ஒரே சைஸ் ஆகி போச்சு. ஒன்றுக்குள்ள ஒன்று பங்காளி அங்காளி பங்காளி ஆகிட்டு ஆகி போட்டாங்க. நீங்கள் அங்கேயும் நம்ம இழுத்துட்டு போகிறோம் மாப்பிள்ள.
ஏய் அது சைஸாக ஒரு மாதிரி இழுத்தாயா என்னன்னு தெரியல. ஓத்தா அச்சு
இவன் தானடா சைஸ் எடுத்து போனேன். போடுங்க போடுவோம். சைஸு கண்டையா எங்கிட்ட ஒரு கண்டை இடத்த அப்போ தானே மாற்றோண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் மாற்ற தேவையில்ல அவ்வளோ. விட்டுரு மாப்பிள்ள, வீட்டுக்கு போட்டவங்க பாலோடி போட்டேன்.
ம்
அப்புறம் தொங்குலே போட்டு விடுவோம் மாப்பிள்ள. அப்போ தான் நமக்கு ராசியை விட்டோம். அது வரையும் பாட்டு போட்டாடா. இன்றைக்கி என்ன கிழமை? சனிக்கிழமை.
என்னையாது எட்ரியால
இப்படி கடிச்சா சிலேபி பிடிக்க மனசு வராமல் எப்படி மாப்பிள்ள இருக்கு. இதில் வேறு வேற எங்கிட்ட போகணும்னு சொன்னேன்.
போ எங்கே வேணாலும் இழுத்து தெரியுமா பிள்ளையா? எட்ரியாவலப்பா
ஏ வேணாம்டா, காற்றுக்கு போதும் மாப்பிள்ள.
இல்லை மாப்பிள்ள மீன் கடிச்சிருச்சியா? நீ எப்படி சொல்ற? நான் லூசாயா? காற்று இழுக்குது மாப்பிள்ள. அந்த அளவுக்கு கூமுட்டை கூமுட்டை மாப்பிள்ளாங்க.
இல்லை மாப்பிள்ள, இல்லை இது விரா கன்றா, விரா கன்றா.
பிளாக்கனையா போட்டி அவளை அவன்
மீண்டும் பிறப்ப எவ்வளோ போகும் விரா கடை வாட்ட மாப்பிள்ள.
இவளுக்காக தான் இவ்வளோ நேரம் பிள்ளைங்கிட்டே தெரிஞ்சாயா?
ஆறு மணி ஆனாவே விரா கட்டு கடிக்கிறாங்க. ஆனால் ரொம்ப அளப்பு இல்லாமல் வந்துட்டானே சார். சின்ன பையில இருக்கும் வந்துட்டியாண்டா.
ம் சின்ன சின்ன கண்ணு சேஃப்டி முக்கியம்,
கண்ணு வேணும் கட்டியாம கண்ணு கமலுக்கு எப்போ ஒரு படத்தில்
சேஃப்டி முக்கியம். வந்து
நாங்களும் இருப்போம் விராமீன் கரெக்டாங்க உள்ள.
கல் நம்ம துணி ஒரு மாதிரி ஆட்டுதுங்க, பிச்சுக்கு பிச்சுக்குன்னு நிற்கிறாங்களே. அவ்வளோ அவ்வளோ கை இழுக்கும் மாப்பிள்ள.
ஒத்தா இங்கே கொண்டா மாப்பிள்ள. ஒத்தா அழுத்துல கொடுத்துட்டு இருக்கா அத்தா
சரியான கண்டை ஸ்குவாட். என்ன ஸ்குவாட் இன்னைக்கு நம்ம ரெண்டு கண்டை மூணு கண்டை போட்டாச்சு. பெருசு பெருசாக காட்டு மாப்பிள்ள. மாப்பிள்ள காட்டு. ரொம்ப நேரமாக சைடு சைடாக போயிட்டு இருக்கோம் மாப்பிள்ள. அந்த முள்ளு தானே போட்டுருக்கு. ஆனால் அந்த முள்ளு நல்லா இருக்கும் மாப்பிள்ள. வட்டாலும் கலர மாட்டேங்குது பத்தியா?
அப்போ இது சின்ன முள்ளு மாப்பிள்ளங்கிறேன். அப்புறம்
கழட்டிட்டியா? காட்டு மாப்பிள்ள. சின்ன மீன் இல்லை, பெரிய மீன் ஸ்குவாடு.
சின்ன முள்ளுனால அம்மா இந்த மாதிரி சிரித்தாவே எனக்கு பிடிக்காது.
தடை கொடு. ஆ ஏய் விராமீன் தான் யார் ஸ்குவாட் நம்ம கூசாக்கில் போட்டிருக்க மீன் பூரா பெரிய மீன் தாங்க. ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச்சாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மாப்பிள்ளையோட அடியை பாருங்க, அத்தடி தூக்கி ஆட்டும் மாப்பிள்ள. எவ்வளோ இருக்க மாட்டோம். ஏன்னா மீன் எல்லாமே படாக் படாக்குவேன். இன்னைக்கு போட்டது பூரா பெருசுங்க. க இங்கிட்ட அங்கிட்டு தவறாங்க மீன். அஞ்சு எட்டு கிலோ இருக்குமா மாப்பிள்ள?
ம்
எட்டு கிலோ இருக்கும். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளை கண்டுருங்க. வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஒரு மணி நேரம்
போடுவோம் மாப்பிள்ள, போடுவோம் மாப்பிள்ள. ரெண்டு மணிக்கு வந்தாங்க ஸ்குவாட். நம்ம இங்கே வந்து ரெண்டே கால் ஆயிடுச்சு. வீட்டில் பன்னெண்டே காலுக்கு கிளம்புனோம். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ட்ராவலு. ஒன்று ரெண்டு ரெண்டே கால் ஆகிப்போச்சு.
ஒரு மணி நேரம் மீன் பிடிக்காம
ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் மூணு மூணே முக்கால் வரையும் அந்த கரையில் உட்காந்துருந்தா. அதுக்கப்புறம் கரெக்டாக நாலு மணி ஆன இந்த பக்கம் வந்தான். நாலு அஞ்சு ஆறு மணி கரெக்டாக அஞ்சே முக்கால் ஆயிடுச்சுங்க. மாப்பிள்ள அங்கிட்டு ரொம்ப பள்ளம் மாப்பிள்ள, அங்கிட்டு போகிறதையா மீனை பிடிச்சி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மீன் வேறு கட்டி வச்சுட்டு இங்கே தான் மாப்பிள்ள சோறு போட்டேன். இங்கனக்குள்ளே தான் போட்டேன். ஏய் பாத்துரா. ஆ தூண்டி அப்புறம் சுற்றிடுவோம். அதுக்கப்புறம் மீன் குட்டிக்கிறோம்.
எல்லாமே ரெடி பண்ணிட்டு அது
ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச மீனெல்லாம் கொட்ட போகிறாங்க. கீழே கொட்டி பிறக்கி அப்படியே கூசாக்கிலே போடுவோமா, இதிலே போட்டுருவோமா? கூசாக்கிலே போட்டுருவோம்.
எனக்கு மாப்பிள்ளை ஒரு நாலஞ்சு மீன் கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்துட்டு பூராத்தையும் கொண்டு போயிருங்க.
செருப்பு புஞ்சிரும் உனக்கு, எடுத்துகிட்டு போ. ஆ செவியை கலக்கி விடுங்க. எனக்கு ஏன் எனக்கு நாலு மீன் போதும் மாப்பிள்ள.
ஏ உண்மையில தான் மாப்பிள்ள. அங்கே போயிட்டு எடுத்து டக்குன்னு நீ விட்டுட்டுமே நீ போயிருங்க.
சரி இங்கே பாருங்க யார் ஸ்குவாட். பிக்கு பிக்கு ஸ்லேப்பி படா படா ஸ்லேப்பி கடா டாடா டா.
படா படா படாலாம் பார்த்தா தனியாக போமா
ம் அதுக்கப்புறம் தனியாக
எத்தனை பிடிச்சிருக்கோம் நம்மளே பார்ப்போம்.
கணக்கு பண்ணுவோம்.
ஓத்தா
எல்லாமே பெருசு தாங்க ஏர் ஸ்குவாட். மாப்பிள்ள பிடிச்சது பூரா பெருசா மாப்பிள்ள.
இந்த மாதிரி மீன் தான் எனக்கு ஆசை மாப்பிள்ள. தென்னும் உயிராக இருக்கு.
பிடிச்ச மீன்லாம் பாருங்களே, இதெல்லாம் பெருசுங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா பெரிய பெரிய கண்டங்க பூரா.
வந்து இப்போதைக்கு இந்த மீன் அந்த மீன்லாம் அங்கிட்டு கிடக்கட்டும்.
ரெண்டு நாலு ஆறு வந்துடும் மாப்பிள. அதெல்லாம் பெருசு மாப்பிள.
எல்லாம் இருக்கும் போதும் மாப்பிள்ள. என்ன எல்லாமே பெருசு தான் மாப்பிள்ள நம்ம பிடிச்சது வரோம்.
அப்போ ஆமாம் மாப்பிள, எடுத்து உள்ளே விடுவோம் மாப்பிள. விரா மீனை மட்டும் காட்டுவோம் மாப்பிள.
இந்தாங்க மாப்பிள்ள.
சின்ன விரா மீன் தான் முதல் வேட்டை. அடுத்தடுத்து விரா மீன் கடிக்க ஆரம்பிச்சிருங்க. அம்மாயில தொட்டுருச்சே, எடுத்து போடுவோம் மாப்பிள உள்ள.
மாப்பிள்ளை
நான் எடுத்து நீ பெருசாக போகிற, நீ எடுத்துக்க. சின்னதை மட்டும் எனக்கு கொடுத்துரு.
நீ ஒன்றும் வேணாம், ஆடியே பிடிக்க வேணாம்.